வழி நடத்துதல் உங்களுக்கு தேவையா? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சங்கீதம் 119:105. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் மிக இருளானதாக காணப்படுகிறது. ஒரு உருவாக்கமாக பேசும்போது நமக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது. தேவனுடைய வசனம் வெளிச்சமாக இருக்கிறது. எனவே நாம் கடந்து செல்லுகிற பாதை எவ்வளவு இருளானதாக இருந்தாலும், எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வெளிச்சம். அதாவது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை கொண்டு கடினமான சூழ்நிலையில் கடந்து செல்லும்போது அந்த தேவனுடைய வார்த்தை, நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்ட வார்த்தை நமக்கு வழிகாட்டும். உயிருள்ள வார்த்தையை, வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தையை சொந்தமாக்கி கொள்ளுவோம். நமக்கு நிச்சயமாக வழி நடத்துகிற வார்த்தையாக, வழி நடத்துகிற வெளிச்சமாக அமையும். அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய உயிருள்ள வல்லமை உள்ள வார்த்தைகள் இந்த நாளிலே எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமென்.